வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றோம். சொந்த பாதுகாப்புக்காக வாளை ஏந்தி வருவதாக யாழ்ப்பாணம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார்.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் இவ்வாறு வாளை வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபருக்கு தான் அறிவித்துள்ளதாக அர்ச்சுனா குறிப்பிட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் அதற்கு முன்னர் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரிய போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனது சொந்த பாதுகாப்புக்காக ஒரு துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். பின்னர் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் ஒரு ஸ்ப்ரோ துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என்று அர்ச்சுனா சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தனது சொந்த பாதுகாப்புக்காக ஒரு வாளை தன்னுடன் வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது காரில் வைத்திருப்பதாகவும் இது குறித்து சபாநாயகர் மற்றும் பொலிஸ் மா அதிபருக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு எதிராக எதிர்வரும் இருபத்தோராம் திகதி நுகேகொடையில் நடைபெறும் பேரணியில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்காது என்பதை அந்த கட்சி மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது.
கொழும்பில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் இதனை தெரிவித்துள்ளார். இந்த பேரணியில் பங்கேற்கப் போவதில்லை என எமது கட்சியின் முகாமைத்துவ குழு தீர்மானித்துவிட்டது என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். நுகேகொடை கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கும் சில நுகேகொட கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி பங்கேற்கும் என சில எதிர்க்கட்சிகள் நம்பிக்கை வெளியிட்டு வரும் நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள் என்பன நான்காம் திகதி நள்ளிரவு பின்னர் நடத்தப்பட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
பரீட்சைகள் திணைக்களம் இந்த அறிவிப்பினை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த அறிவித்தல்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் பரீட்சைகள் முடியும் வரை இந்த நடைமுறையில் இருக்கும் என்று திணைக்களம் தெரிவித்துள்ளது. உயர்தர பரீட்சை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் திகதி வரை நடைபெறவுள்ள நிலையில் குறித்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு காப்போத்த உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் திகதி ஆரம்பமாகி டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது.
கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நாடு முழுவதும் ஆயிரத்து அறுநூற்று அறுபத்தைந்து மையங்களில் நடைபெறும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.
போலீஸ் திணைக்களத்தின் நிர்வாக பதவியில் மாற்றம் ஏற்பட உள்ளதாக போலீஸ் உள்வட்டாரங்கள் தகவலை தெரிவித்துள்ளன.
தற்பொழுது போலீஸ் மா அதிபருக்கு அடுத்தபடியாக உள்ள போலீஸ் நிர்வாக பதவியை மத்திய மாகாணத்துக்கு பொருத்தமான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் லலித் பத்ரநாயக்க வகித்து வருகின்றார். இருப்பினும் அண்மை காலத்தில் ஏற்பட்ட சில நெருக்கடியான சூழ்நிலைகள் காரணமாக அவர் அப்பதவியிலிருந்து நீக்கப்பட உள்ளதாக போலீஸ் உள்ள வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அதன்படி மேல் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஞ்சீவ தர்மரத்ன அடுத்த போலீஸ் நிர்வாக பதவிக்கு நியமிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரால் வெற்றிடமாகும் மேல் மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பதவிக்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சஜீவ மெதவத்த நியமிக்கப்படவுள்ளார். இந்த இடமாற்றங்கள் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் ஒப்புதலுடன் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இது தொடர்பான அறிவிப்பு இன்று போலீஸ் மா அதிபரால் வெளியிடப்படும் என போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமைகளை கருத்தில் கொண்டு தங்கள் பாதுகாப்புக்காக உடனடியாக கைத்துப்பாக்கிகள் வழங்குமாறு இருபது எதிர்க்கட்சி எம்பிகள் நாடாளுமன்ற தலைவர்களிடம் பாதுகாப்பு படைத்தலைவர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதன்படி இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கைத்துப்பாக்கிகள் வழங்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் உறுதிப்படுத்தப்பட்ட எம்பிக்களுக்கு மட்டுமே துப்பாக்கியை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்கிடையில் எதிர்க்கட்சிகளின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தங்கள் பாதுகாப்பு குறித்து ஆராய காவல்துறை மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு வரவழைக்குமாறு சபாநாயகரிடம் சமீபத்தில் கோரிக்கை விடுத்திருந்தனர். அதன்படி சபாநாயகரும் இந்த எம்பிக்களுக்கு இடையிலான கலந்துரையாடலை நேற்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை குச்சுவெளி பிரதேச சபை தலைவர் முபாரக் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதி இர்ஷா ஆகியோர் எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதிபதி ஏ எஸ் சாகிர் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். ஒரு காணிக்குரிய அனுமதி பத்திரம் தயாரிப்பதற்காக கையூட்டலாக ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றதாக கூறப்படும் சம்பவத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குச்சவெளி இக்பால் நகர் பிரதேசத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு நிலாவளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டது. முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை தலைவர் முறைப்பாட்டாளரின் காணியில் இருபது பேஜ் நிலத்துக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு ஆரம்பத்தில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு பின்னர் எஞ்சிய பகுதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு ஐந்து லட்சம் ரூபாய் கோரி அதை பெற்றுக்கொள்ளும் போது லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டார்.
வடக்கு கிழக்கு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கிடையில் நட்புறவை கட்டியெழுப்பும் கலந்துரையாடல் இன்று சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது.
யாழ் தந்தை செல்வா கலையரங்கத்தில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு முப்பத்தைந்து வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடலில் வடக்கில் இருந்து வெளியேறிய முஸ்லிம்கள் மீண்டும் தமது பிரதேசங்களில் மீள்குடியேற்றப்பட வேண்டும், தமிழ் முஸ்லிம் மக்களிடம் நல்லதொரு உறவு பாலத்தை கட்டியெழுப்புவதற்கு முஸ்லிம் மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் இரு தரப்பினரும் உறவை வளர்த்து கொள்ள இதய சுத்தியுடன் முன்வர வேண்டும் என்ற நோக்கிலே இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது.
கரிபியன் மற்றும் கிழக்கு பசிபிக் பெருங்கடலில் அமெரிக்கா படைகள் நடத்திய தொடர் தாக்குதல்களில் அறுபத்தி இரண்டு பேருக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர்.
இந்த நடவடிக்கைகள் வெனிசுலாவிலிருந்து போதைப்பொருள் கொண்டு சென்றதாக சந்தேகிக்கப்படும் பதினைந்துக்கு மேற்பட்ட கப்பல்களை அழித்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஆனால் குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்தும் எந்த பொது ஆதாரமும் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் ட்ரோன்டி அரகுவா போன்ற வெனிசுலா குற்ற கும்பல்களை குறிவைத்து நடத்தப்படும் பரந்த போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஒரு பகுதியாக விவரிக்கப்பட்டுள்ள இந்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என ஐக்கிய நாடுகள் சபை கடுமையாக கண்டித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் தலைவர் இந்த கொலைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலாவை தாக்குவது குறித்து இதுவரை எந்த தீர்மானமும் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ள போதிலும் இந்த தொடர் தாக்குதலுக்கு மத்தியில் வெனிசுலா கடற்கரைக்கு அருகே ஒரு பெரிய அமெரிக்கா ராணுவம் குவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது அமெரிக்கா வெனிசுலா மீது எப்போது வேண்டுமானாலும் தாக்குதல்களை மேற்கொள்ள தயாராக இருப்பதை காட்டுகின்றது. வெனிசுலாவின் அரசு தரப்பிலிருந்து தாங்கள் தாக்குதலுக்கு தயாராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை போர் பதற்றத்தை அதிகரிப்பதை காட்டுவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பானது நிறைவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கலாம். வணக்கம்.